Ithayakkani விஜயனின் வணக்கம். Karunanidhi தோளில் தூக்கி வலிமை காட்டிய எம்ஜிஆர். அதாவது கள்ளக்குடி போராட்டம் நடக்குது. கள்ளக்குடி போராட்டத்தில் வந்து Karunanidhi தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தார், அதை வந்து ரயிலை நிறுத்தினார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தியாகி மாதிரி இது பண்ணி அவரை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதாவது அண்ணா கிட்ட கேட்டு Karunanidhi போய் அந்த மாதிரி போய் இருக்கார். கள்ளக்குடியில் போய் அதை ஓடாத தண்டவாளத்தில், ரயில் ஓடாத தண்டவாளத்தில் தலை வைத்திருக்கிறார் அவர். அது வரும் இந்த ரூட்டில் வராதுன்னு தெரிஞ்சே வந்து தண்டவாளத்தில் தலை வச்சிருக்காரு. தலை வச்சு படுத்தோடனே கூட்டம் தொண்டர்களெல்லாம் கூடெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்களும் தலை வச்சு படுத்திருக்காங்க. ரயில் வந்து இன்னொரு தண்டவாளத்தில் வருது. அதை வந்து யாரும் அதை மறைச்சிட்டாங்க, அந்த மேட்டரெல்லாம் மறைச்சிட்டாங்க. எவ்வளோ அதாவது மோசடியை வந்து திட்டம் போட்டு விஞ்ஞான ரீதியான ஊழல்னு சொல்லுவாங்க, விஞ்ஞான ரீதியான அரசியல் நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நடந்த விஷயத்தில் வந்து ஆனால் வந்து அவர் கள்ளக்குடின்ற Karunanidhi வாழ்கவேன்னு பாட்டே இருக்குது. அவர் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு சென்னை வராரு. சென்னை வரும்போது எம்ஜிஆர் வரவேற்கிறார். எம்ஜிஆர் வரவேற்க போகும்போது பார்த்தா கூட்டம் பெருங்கூட்டம். எம்ஜிஆர் வந்துட்டாருன்னா கூட்டம் சேராமல் இருக்குமா? Karunanidhi யை வந்து வரவேற்க வந்த ஒரு கூட்டம் போக எம்ஜிஆர் வர்றதுனால கூட்டம் பெருங்கூட்டம் திரண்டுருச்சு. அந்த கூட்டத்துக்கு மத்தியில் அவர் Karunanidhi வெளியே வர முடியல. ரயில் பெட்டியை விட்டு இறங்க, எழும்பூர் ரயிலில் அந்த ரயில் பெட்டியிலேருந்து இறங்கி வர முடியல. என்ன பண்ணாருன்னா அது ஒன்றும் பண்ண முடியல. அந்த கூட்டம் அவ்வளோ நெரிசலாக இருக்குது. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா அந்த கூட்டத்தை விளக்கிட்டு உள்ளே போய் Karunanidhi யை வந்து கூட்டிகிட்டு வந்தாலும் சிக்கலாக இருக்கும் போல் இருக்கு, அவர் பத்திரமா கூப்பிட்டு போனால் என்ன பண்ணாருன்னா தோளில் தூக்கிட்டார். Karunanidhi யை தோளில் தூக்கிக்கிட்டு அந்த கூட்டத்தில் அவங்க தான் வலிமையானவராச்சே. அந்த கூட்டத்தை இடிபாடுகளில் வந்து அவங்கள மக்களை வந்து அந்த தொண்டர்களை வந்து இடித்து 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 அவங்கள அப்படியே அப்புறப்படுத்தி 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 படிப்படியாக வந்து அவர் காரில் கொண்டு போய் சேர்த்துட்டார். இந்த பரபரப்பில் என்ன நடந்ததுன்னா, எம்ஜிஆரோட விலை உயர்ந்த ஒரு கை கடிகாரம் வாட்ச் வந்து தவறிச்சா இல்லை சுட்டுட்டாங்களா என்னங்கிறது அது தெரியல. அவர் அது எம்ஜிஆருங்கிறப்ப அவரோட வந்து உராயணும், அவர் சட்டையை தொடணும், அவர் தோலை தொடணும், அவர் முகத்தை தொடணும் அப்படிங்கிற மாதிரி துடிப்பாங்க இல்லையா? அந்த துடித்தவங்களை யாரோ ஒருத்தர் கை வச்சிட்டாங்க போல் இருக்கு, வாட்சை காணும். ஆனால் எம்ஜிஆர் அதை பொருட்படுத்தலை. ஏன்னா இவரை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டோமே அப்படிங்கிற இதில் வந்து எம்ஜிஆருக்கு அது ஒரு திருப்தி. அது அவர் கூட்டு போயிட்டார். அவர் கூட்டு போய் அவர் வீட்டில் கொண்டு இறக்கி வச்சுட்டு பார்த்தா அவர் அடுத்த வேலைக்கு போனார் எம்ஜிஆர். ஸோ இப்படி அதாவது வந்து தானும் ஒரு திமுகவில் ஒரு முக்கிய புள்ளி, தானும் ஒரு திமுகவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி அப்படிங்கிறதெல்லாம் எம்ஜிஆர் யோசிக்கலை. அந்த எம்ஜிஆருடைய அந்த பணிவு, அந்த துணிவு தான் வந்து அவர் என்றைக்கும் வந்து மக்கள் மத்தியில் அவர் கொண்டு போனது அப்படிங்கிறது இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இதுக்கு அடுத்து ஒரு இன்னொரு நிகழ்ச்சி என்ன நடந்ததுன்னா, எங்கள் வீட்டு பிள்ளை படத்தினுடைய வெற்றி விழா வந்து சென்னையில் நடக்குது. உமா தேட்டரில் நடக்குது. அந்த அதாவது புரசவாக்கத்தில் இருக்கிற தேட்டரில். அந்த தேட்டரில் வந்து கலைஞர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. எம்ஜிஆர், சரோஜா தேவி, Nambiar, இப்படி வந்து ஒரு பெரும் கூட்டம் வந்து அங்கே வந்து திரண்டாங்க. தயாரிப்பாளர், பட தயாரிப்பாளர் நாகிரெட்டியும் கலந்துக்கிறாரு. எல்லாருமே கலந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பேசி முடித்து வெளியே வரும்போது கூட்டம் வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு கூட்டம் வந்து பெருங்கூட்டம். அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுறதுங்கிற பார்க்குறப்ப எம்ஜிஆர் பார்க்குறாரு, மற்றவங்களாம் கலைஞர்லாம் கரெக்டாக போயிட்டாங்களா, அவங்களாம் ரீச் ஆகிட்டாங்களா அப்படி பார்த்தாரா, நான் நாகிரெட்டி வந்து சிக்கிட்டார். நாகிரெட்டியை வந்து அவர் எப்படி வெளியே கொண்டு போகிறது, பத்திரமா கொண்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு குழப்பம். அப்போது என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து அதாவது இப்போ இந்த பவுன்சர்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பவுன்சர் வந்து அப்படி கையை அப்படி ரெண்டு கையும் விரித்து வர்றவங்கள அது அவங்கள தள்ளி விடுறதுல வந்து ஒரு அவமரியாதை இருக்குது, அதை அவங்க வந்து இழிவுபடுத்துகிறோங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தோணலை. பாதுகாப்புங்கிற பேரில் அவங்க பண்ணுற டூலியங்கள் அதெல்லாம் அப்படி தள்ளி விட்டுட்டு இப்படி போகிற மாதிரி எம்ஜிஆர் தன் கை வலிமையால் இவரை வந்து முன்னாடி நிறுத்திக்கிட்டு அப்படியே வந்து கை வலிமையால் அப்படியே வந்து முட்டு கொடுத்து அந்த தொண்டர்கள் மத்தியில் அப்படியே கூட்டு போகிறாரு. ஒரு கூட்டு போகிறாரு, கூட்டு பத்திரமா கூட்டு போகிறாரு. ஒரு கட்டத்தில் என்னென்னா முடியல அவரால், அதுக்கு ஒதுக்கி விட்டு ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராது என்ன பண்ணுறாருன்னா தூக்கிட்டார், தோளில் தூக்கிட்டார். நாகிரெட்டியை தோளில் தூக்கிட்டு தோளில் தூக்கினோட எல்லாரும் அசந்து போயிட்டாங்க. அசந்து போனால் எம்ஜிஆர் வந்து தோளில் தூக்கிட்டு போகிறாரு அப்படி சொல்லிட்டு அப்புறம் என்னென்னா கொஞ்சம் அவங்கள மனசை வந்து கொஞ்சம் அந்த நெரிசலினுடைய அந்த இதெல்லாம் குறைஞ்சி ஒரு வழியாக அவரை வந்து கார் போய் சேர்ற வரைக்கும் அவர் கொஞ்சம் வழி விட்டாங்க. அவர் கொண்டு எம்ஜிஆர் வந்து பத்திரமா கொண்டு போய் நாகிரெட்டி காரில் ஏற்றி அவரை அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் தான் அவர் வந்து அதனுடைய வழியில் போனார். ஸோ இது வந்து எம்ஜிஆர்ன்ற மனிதர் வந்து நடிகர் வந்து இந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பாதுகாப்பில் தன் அதை வந்து இந்த விழான்னு இல்லை, எந்த விழாவுக்கு போனாலும் அந்த விழா முடிஞ்சு அந்த அதில் பங்கெடுத்துக்கிட்ட கலைஞர்கள், அது முக்கியமான நிர்வாகிகள் வந்து பத்திரமா வந்து போய் சேர்ந்துட்டாங்களா எப்படிங்கிறது வந்து அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு தான் அவர் வந்து வெளியேறுவார். அதுக்கான ஏற்பாடுகள் அதனால தான் வந்து எம்ஜிஆர் கூப்பிட்டாருன்னா அதெல்லாம் பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆர் கூப்பிட்டாருன்னா தைரியமாக போவோம். காரணம்னா நாங்கள் வந்து அதில் போய் கலந்துக்க பத்திரமா பாதுகாப்பாக கலந்துக்க முடியும், பாதுகாப்பாக திரும்ப முடியும், வீடு திரும்ப முடியும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நிச்சயமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நடந்த விஷயம்தான் எங்கள் வீட்டு பிள்ளையினுடைய வெற்றி விழா அவரை வந்து நாகிரெட்டி கலந்துக்கிட்டது, அவரை வந்து பத்திரமா கொண்டு போய் சேர்த்தது எல்லாமே இப்படி நடந்த விஷயங்கள் தான். நன்றி, வணக்கம்.